வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கத்திரி செடி நட்டுருந்தோங்க. கத்திரி செடி நட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. ஃபஸ்ட்டு களை வெட்டி வ உரம் வச்சியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள பார்த்தீங்கன்னா செம்பேன்னு சொல்லக்கூடிய பேன் வந்து இறங்கிருச்சு. அது இறங்கினாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலையோட சாறுலாம் உறிஞ்சிட்டு இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுங்கான க்ரோத் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒயிட் டாட்ஸ் அதிகமாக வந்துருங்க. வந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு பேன் இருக்குதுன்னு தான் அர்த்தம். இப்படி பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா செ சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ இப்போ நேற்று மழை பெஞ்சிருச்சு, அதனால் நம்மளுக்கு தெரியல. நேற்றே நம்ம ஸ்ப்ரே பண்ணியாச்சு. பண்ணப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் நான் இப்போ எடுக்கிறேன். இப்போ பாருங்கள். ஸோ கண்ட்ரோல் ஆச்சா கண்ட்ரோல் ஆகலையான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டேஸ் பார்த்தா தான் தெரியும். மறக்காமல் நீங்கள் கத்திரி செடி நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேன் ப்ராப்ளத்தை முன்னாடியே கூட்டியே கண்டுபிடிச்சிட்டிங்க ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதுவும் இல்லாத இது வந்து ஈல்டையும் பாதிக்கும், செடியும் பாதிக்கும், செடி வளர்ச்சியும் பாதிக்கும். ஒரு செடியில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா செடிக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதனால் அதை மறக்காமல் பார்த்து எந்த டைமில் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுமோ அந்த டைமில் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வளர்ச்சி வருங்க. ஸோ செம்பேனுக்கு எந்த மருந்து அடித்தா நல்லாயிருக்கும், எந்த மருந்து அடித்தா நல்லா கேட்கும் அப்படின்றதாண்டி தான் இந்த வீடியோ. ஸோ நம்மளுக்கு எந்த மருந்து அடிச்சிருக்கோம், அது எந்த மாதிரியான வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை தூக்கி ஆலில் போட்டுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் செம்பேன் தாக்கப்பட்ட தோட்டத்துக்கு எப்படி மருந்து அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நார்மலாக ஒரு ஒரு கழனி நட்டிருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேங்க் ஓடுனா நீங்கள் மேலே ஒரு டேங்க் கூட சேர்த்து வாங்கிக்கணும். அதாவது ஆறு டேங்காக வாங்கிக்கணும். நம்ம எப்படின்னா ஒவ்வொரு செடியும் நல்லா நனையிற போல் இதை மாற்றி நின்று பொறுமையாக நிதானமாக அடிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்மியாக அஞ்சு டேங்க் தானே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக நீங்கள் அடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வேகமாக அடிச்சுட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டு தாங்க. அவ்வளோ கேட்காது, கேட்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கேட்கும். நீங்கள் அதுவே பொறுமையாக நிறுத்தி நிதானமாக இந்த மாதிரி காட்டுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குங்க.
அதனால தான் நம்ம பொறுமையாக அடிக்கிறது. அதனால தான் நம்ம ஒரு டேங்க் அதிகமாக வாங்கின்னு வர சொல்கிறதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறதால உங்களுக்கு செடிக்கு ஒரு செடி காயறதோ இல்லை செடி வந்து சாகிறதோ ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேனுக்காக மட்டும்தான் வேலை செய்யும். மற்றபடி உங்களோட செடியை பாதிக்கவோ எதுவும் பண்ணாது. நீங்கள் தைரியமாக கேட்டு தாராளமாக கேட்டு வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். அந்த மாதிரி ஆக்கினா மட்டும்தான் உங்களோட இந்த செடியை வந்து காப்பாற்ற முடியும். நீங்கள் இந்த செம்பேன் இருக்கிறத முன்கூட்டியே பார்த்துட்டிங்கன்னா தயவுசெய்து டிலே மட்டும் பண்ணிடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேருந்து ஒரு செடி ஈஸியாக காற்றுலேயே ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு வழிமுறை இருக்குது அதுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு செடியில் தான் இருக்குது, நம்ம இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டம் ஃபுல்லாமையே போயிடும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களது செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வளர்ச்சி ரொம்பவே மங்கி போயிடும், செடி ரொம்ப வளராது. ஸோ அதனால் நீங்கள் முன்கூட்டியே கண்ட்ரோல் பண்ணது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, புழு இருக்குது, அப்படி கொ வேறு ஏதாச்சும் கொசு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூடயே மருந்து சேர்த்து அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிங்கன்னா அது மட்டும் பண்ணவே கூடாதுங்க. பேனு கூட இந்த மருந்தெல்லாம் கலந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கவே கேட்காது. ஸோ அதனால் நீங்கள் வேறு எந்த மருந்துமே அடிக்கக்கூடாது. செம்பேனுக்கா செம்பேனுக்கு மட்டும்தான் மருந்து அடிக்கணும். மருந்து அடித்த டூ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் எந்த மருந்து வேணாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதனால் கூட காம்பினேஷன் பண்ணி எந்த மருந்தும் அடிக்காதீங்க. அடிக்காதது அடிச்சிங்கன்னா உங்களுக்கு காசு வேஸ்ட்டு, அது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் அடித்த ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு நாள் கழிச்சு கூட மறுநாள் கூட அடிச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் நீங்கள் எப்போயோ மருந்து வாங்கினாலும் கூட ஒட்டு பசை சேர்த்து அடிங்க. ஒட்டு பசைன்னு சொல்லிட்டு கேட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கி அடிங்க. நம்ம ஏதாச்சும் திடீர்னு இயற்கை சீற்றத்தால் மழை வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடித்த மருந்து வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாக போனால் என்னங்க, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, சரி புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எப்போ மருந்து வாங்கினாலும் எந்த பயிருக்கு மருந்து வாங்கினாலும் ஒட்டு பசை கேட்டு சேர்த்து வாங்கினீங்கன்னா இது இப்போ இப்போ ஆயிரரூவா வாங்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கூட ஒரு இரநூறுவா வரும், அவ்வளோதான். நம்ம ஒட்டு பசை சேர்த்து அடித்தோம்னா நம்ம வந்து பயம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு இப்போ இப்போ மேக்ஸிமம் ஒரு மருந்து அடிச்சிங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு எட்டு மணி நேரம் சொல்லுவாங்க. எட்டு மணி நேரமாச்சு மழை இல்லாமல் அந்த செடியில் வந்து அந்த மருந்து ஊறுச்சுன்னா நம்மளுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இது வந்து ம செடி கூட ஸ்ப்ரெட் ஆகாது. ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டும் பசை போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டும் பசையிலேருந்து மருந்து வந்து அந்த இலையிலேருந்து கீழே உழாது. அதாவது தண்ணி பட்டாலோ எது பட்டாலோ கீழே உழாது. அதனால் உங்களுக்கு அதில் தாங்கி ஒன்றி இருக்கிறதால உங்களுக்கு ஒட்டு பசை அடிக்க சொல்கிறது. ஸோ அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செம்பேனுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ண சொல்ல தயவுசெய்து சொல்கிறேன், பவர் ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதாவது இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லை எங்கிட்ட பேட்டரி மிஷின் இருக்குது அதில் ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலா தாளமும் சரியாக படாது. ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா பவர் ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணி மருந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே ரிசல்ட் இருக்கும். நீங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரையும் யூஸ் பண்ணலாம். பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் வந்து மேலே மட்டும்தான் நனையும், அது கீழே அடியில் தான் பேனே இருக்கும், இலைக்கு கீழே தான் பேன் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த செம்பேன் இருக்கிற செடியை திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் வெல்வெட்டு கலரில் அப்படியே ரெட் கலரில் கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு பூச்சி பார்த்தா மேய்ஞ்சிட்ருக்கும், நிறைய அரி அரியாக மேய்ஞ்சிட்ருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறது, நீங்கள் பவர் ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரில் பே ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலோட்டமாக பிடிப்பீங்க. மேலோட்டமாக பிடிச்சிங்கன்னா அந்த செடி மேலே வீந்து செடி மேலே அந்த செடி மேலே இருக்கிறதுக்கு மட்டும்தான் அதுக்கு எஃபெக்ட் இருக்கும், நம்மளுக்கு கீழே இருக்கிறதுக்கு இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்ப்ரேயரில் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே வரைக்கும் மருந்து இப்போ பிடிச்சி காட்டிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டு வரும். ஸோ அதனால் நம்மளுக்கு என்ன பார்த்தோன்னா மேலே கீழே செடி முழுக்கமே நம்மளுக்கு மருந்து போடும். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த பேனுன்றது ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். அதனால் நீங்கள் அதனால் நீங்கள் பவர் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த செம்பேன் வரத்துக்கு மூன்று காரணம் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி கரெக்டாக கட்டிட்டு வந்தீங்கன்னா வராது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காய வச்சிட்டிங்கனாலாம் வராதுங்க. ஸோ இது மாதிரி இதை ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம என்னென்ன மருந்து அடிச்சோன்றதை பார்த்துக்கலாம்.
ம் இப்போ அதை எடுத்து பிடி.
இது பார்த்தீங்கன்னா கொசாவேட் சல்பர்னு சொல்லிட்டு இது பவுடராக இருக்கும். இது பக்கம் குறிஞ்சி, இது வந்து இதுதாங்க செம்பேனுக்கு.
இப்போ அதையும் எடுத்து பிடி. அந்த டப்பா எடுத்து பிடி.
இது வந்து நம்ம அந்த இலை சுருட்டலுக்கு அது மட்டும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு இது நம்ம கூட வந்து பேனுக்கும் சேர்த்து அடிச்சிருக்கோம்.
இன்னொரு டப்பா எடுத்து போட்டல.
இந்த இந்த பாட்டில் தெரியுதுங்களா, இந்த பாட்டில் சேர்த்து அடிச்சிருக்கோம். இந்த செம்பேனு கூட டிப்ஸேன்ற ஒரு மருந்தையும் சேர்த்து அடிச்சிருக்கோம்.
இப்போ ஒன்று ஒன்றா கீழே வச்சிரு.
ஸோ இது பார்த்திங்கன்னா அதுவும் பேன் இருக்குது.
ஆ, ஒன்று ஒன்றா கீழே வச்சிரு.
ஸோ அதையும் சேர்த்து அடிச்சிருக்கோம். அதுவும் கண்ட்ரோல் ஆயிடும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ம், ஓகே.
ஸோ மறக்காமல் இந்த மருந்தெல்லாம் பார்த்துக்குங்க. இதை விட நல்ல மருந்தும் இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல்.